இங்கே மலை மேலே நல்ல காற்று சூப்பராக அடிக்கி நல்லா ஜாலியாக இருக்குல்ல?
காத்தெல்லாம் அடிக்கத்தான் செய்யுது, வயிறு தான் பசி தாங்க முடியல.
ஆமாக்கா, மலை மேலே ஏறி வந்தது பசிக்கத்தான் செய்யுது.
சாப்பிட்டு வந்து உங்களுக்கே பசிக்குன்னா சாப்பிடாம வந்து எங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்க சாப்பிடவே இல்லையா? எங்க சாப்பிட்டோம், குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளதான் நீங்க பிரச்சனை கிளப்பி விட்டுட்டீங்களே. ஐயையோ, சாப்பிடாமையா வந்தீங்க? போடி போடி இவளே, பண்றதெல்லாம் பண்ணிட்டு சாப்பிடாமையா வந்தீங்கன்னு இழுக்க. நாங்க மட்டும் எங்கம்மா சாப்பிட்டோம், மிளகா பச்சி வாங்கி ஆசையா திங்கலான்னு கையில வச்சுட்டு உட்கார்ந்துகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளதான் லட்சுமி அக்கா ஓடி வந்து தட்டை போட்டுட்டு வாங்கன்னு கூட்டிட்டு வந்துட்டாங்களே. ஆமாட்டி, நான் கூட சுக்கு காப்பி வாங்கி அங்கனே வச்சுட்டு வந்துட்டேன், நல்லா இருந்துச்சு. நடந்து முடிஞ்ச கதையை பத்தி பேசி என்ன செய்ய, அடுத்து ஆக வேண்டிய வேலையை பாருங்க. ஆக வேண்டிய வேலையை என்னத்தை பார்க்க, சாப்பாட்டுக்கு ஏதாவது ரெடி பண்ணுங்க டி.
இந்த மலை மேலே சாப்பிட என்ன கிடைக்கும்? ஏதாவது மரத்தில் தான் தேடி பார்க்கணும்.
போன தடவை நல்ல அழகா கொய்யாப்பழம் கிடைச்சது இல்ல, அதே மாதிரி இந்த தடவையும் கொய்யாப்பழம் கிடைக்கான்னு பாப்போமா? ஐ, கொய்யாப்பழம் சூப்பரா இருக்குமே.
கொய்யா பழத்தை தேடலாம், ஆனால் நம்ம எங்கே இருக்கோன்னே தெரியலையே. இந்த இடத்துல எங்கே கொய்யா மரம் இருக்க போகுது?
போய் தேடி பார்த்தா தானே தெரியும், இங்க எங்கேயாவது இருந்துச்சுன்னா. யாரு கண்டா, நல்ல ஆப்பிள் மரம், ஆரஞ்சு மரம், கொய்யா மரம், திராட்சை மரம், மாதுளை மரம்னு ஏகப்பட்ட மரம் இருந்துச்சுன்னா இங்க கொண்டு வந்து யார் இதெல்லாம் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்க போறா? அப்படி சொல்லலக்கா, தன்னால வளர்ந்துருந்துச்சுன்னா. ஆமா ஆமா, ஆப்பிள் மரம் ஆரஞ்சு மரம் எல்லாம் தன்னால வந்து இங்க வளர்ந்துற போகுது.
ராதாக்கா, என்னத்தையாவது உளராதீங்க. இங்கே என்ன கிடைக்கும் அதை தான் சாப்பிட முடியும்.
வயிறு ரொம்ப பசிக்கிட்டி தாங்க முடியல, ஏற்கனவே சாப்பிடல, இதுல மலை மேல ஏறி இவ்வளவு தூரம் வந்திருக்கு, எனக்கு தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. சாப்பாடு வேணும், ஏதாட்டும் ஒண்ணு ரெடி பண்ணுங்க. எங்களுக்கும் பசிக்கத்தான் செய்யுது, சீக்கிரம் சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணுங்க.
ரெடி பண்ணுங்க ரெடி பண்ணுங்க. இங்கேயே நாங்கள் என்ன சமையல்காரங்களா?
மேல ஏறி வேகமா வந்தீங்கல்ல, அப்ப நீங்க தான் ஏதாட்டும் ஒண்ணு பண்ணணும். நெட்டச்சி, அவங்க சொல்றது கரெக்டு தான். நீங்க மூணு பேர் தானே மேலே ஏறி போனீங்க, அதனால இதுக்கு நீங்க தான் பொறுப்பு எடுத்துக்கிடணும்.
சரி, இப்போ என்ன சாப்பிட ஏதாவது வேணும் அவ்வளோதானே? நான் மலை மேலே போய் ஏதாவது சுற்றி பார்த்துட்டு வாரேன், ஏதாவது கிடைக்கான்னு பார்ப்போம். சிம்ரன், நீ வாரியா?
ஆ சரி, நானும் வரேன். நானும் வர முடியும் உன் கூட.
நீங்கள் வாரீங்களா? நீங்கள் இப்போ தானே உளுந்தடிச்சு வந்திருக்கீங்க.
பரவாயில்ல டி, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. உனக்கு நான் உதவி செய்யணும்னு நினைக்கேன், நானும் வாரேன்.
சரி, வர்றவங்க கூட வாங்க.
ரொம்ப தூரம் எங்கேயும் போயிடாதீங்க டி, யானை சிங்கம்லாம் இருக்கு, பார்த்து பத்திரமா போங்க. இங்கனுக்குள்ள பக்கத்துல ஏதாவது இருந்தா கொண்டு வாங்க, இல்லைன்னா பேசாம வந்துருங்க என்ன, பட்னியா கூட கிடந்துக்கிடலாம், சிங்கத்திட்ட கடிபட்டு சாக முடியாது.
சிங்கத்துக்கெல்லாம் பயப்படலாமா? என்னைய பார்த்தாலே சிங்கெல்லாம் ஓடிரும்.
ஆமாட்டி, நல்ல எலும்பு சிங்கம் திங்காது, உன்னை பார்த்தா ஓடிரும். எத்தை நல்லி எலும்பு சிங்கம் திங்காதுன்னு யாரு சொன்னா? அன்னைக்கு டிவியில பார்த்தேன், நல்லா கடிச்சு கடக்கு முடக்குன்னு நொறுக்கில திங்கி. அப்படியே டி, எந்த டிவியில போட்டாங்க? எத்தை இந்த சின்ன பிள்ளையெல்லாம் பார்க்கும்ல, அனிமல் பிளானட்டு, டிஸ்கவரி சேனலு, அது மாதிரி போடுவாங்கல்ல, அதில் பார்த்தேன்.
இப்போ என்னம்மா உங்களுக்கு பழம் கொண்டு வர போறேன்னு சொன்னது தப்பா? என்னை எதுக்கு இப்படி பயம் காட்டுதீங்க?
ஏ அப்பா, வள வளன்னு பேசிக்கிட்டே உட்கார்ந்துருக்காதீங்கடி, போய் ஏதாவது கொண்டு வாங்க, வயிறு பசி தாங்க முடியல.
ஒரு காப்பி கீப்பி கிடைச்சா கொடுங்கப்பு, வயிறு ரொம்ப பசிக்கி, காப்பி குடிக்கணும் போல இருக்கு.
எனக்கும் காப்பி குடிக்கணும் போலதான் இருக்கு. என்ன செய்ய, நம்ம நினைச்சா காப்பியா கிடைக்க போகுது.
காப்பி தானே வேணும். அடுப்பை மூட்டி வச்சு ஒரு ஏதாவது சட்டி பானை கிடைக்கான்னு பாருங்க. இங்கே ஏதாவது கிடந்துச்சுன்னா எடுத்து அடுப்பில் வச்சு நாலு இலைய போட்டு தண்ணியை ஊற்றி கொதிக்க விடுங்க. நல்லா டீ காப்பி ரெடி ஆயிரும், குடிங்க உட்காந்து.
ஏட்டி என்ன எங்களை பார்த்தா சின்ன பிள்ளையில சட்டி பானையை வச்சு விளையாடுற மாதிரி தெரியுதா?
பிறவு எங்க வந்து என்னத்தை கேட்கீங்க? காப்பி கேட்குற இடமா இது? மலை மேலே ஏற விட்டு இப்படி பாடா படுத்துதாளுகளே, சீக்கிரம் வீட்டுக்கு கூட்டு போங்கடி.
என் பிள்ளையில ரெண்டு எங்க அம்மாவை காணோம்னு காத்துக்கிட்டு இருக்கோம்.
ஏய் அம்மா, ஏம்மா இப்படி புழுவுதீங்க? விடிய காலம்தான் கிளம்பி வந்தோம், இப்போ மத்தியானம் தான் ஆகுது. அதுக்குள்ளே உங்கள் பிள்ளைகள் உங்களை தேடுமோ? நாளைக்கு சாயந்தரம் தானே நம்ம வீட்டுக்கு போகிறத பேசியிருக்கோம். அதுக்குள்ளே ஏதாவது பண்ணி தப்பிச்சு போவோம்.
நாளைக்கு சாயந்தரம் தான் போகணுமா? நான் கூட ரொம்ப நேரம் ஆயிட்டு போலன்னு நினைச்சேன்.
ஏம்மா எல்லாரும் எங்களையும் சேர்த்து பதட்டப்படுத்தாதீங்கம்மா. ஏதோ தெரியாமல் மேலே ஏறி வந்துட்டோம், அதுக்குன்னு இப்படியே பாடா படுத்துவீங்க. உங்களை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டு போய் சேர்த்துறது தாய்களா. இருங்க, முதல்ல போய் உங்களுக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வரேன்.
எனக்கெல்லாம் இங்கிருந்து போகவே விருப்பம் இல்லப்பா. நான்லாம் இங்கேயே இருந்துக்கலான்னு பார்க்கேன். ஏன்னா மங்கம்மா இருக்கால்ல, அவ இருந்தாலே போதும், நான் எங்கனாலும் இருப்பேன்.
லூசு பையன் அப்படித்தான் உளறிக்கிட்டு இருப்பான், யாரும் கண்டுக்கிடாதீங்க. இங்கே நல்ல மரங்களா இருக்கு, சாப்பிட என்ன கிடைக்கும்?
முன்னால போய் பார்த்தா தானே தெரியும். நான் முன்னால போறேன், நீங்க எல்லாரும் என்னைய ஃபாலோ பண்ணிக்கிட்டே பின்னால வாங்க, ஏதாட்டு கிடைக்கான்னு பாப்போம்.
செல்வி ஆண்டி, ஏதோ ஆபத்து இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது.
கிறுக்கச்சி, இங்க என்ன ஆபத்து இருக்க போகுது? யாத்தே, என் மண்டை போச்சே.
அட கொய்யாப்பழம்.
என்ன மயங்கிட்டா? கொய்யாப்பழம் தானே மண்டையில விழுந்துச்சு.
கொய்யாப்பழம் சைஸை பார்த்தீங்கல்ல, எத்தா தடி இருந்துச்சு. ஒவ்வொன்றும் சோத்து பானை மாதிரில இருக்கு.
கொய்யாப்பழம் மண்டையில விழுந்து மயங்கி விழுந்தது உலகத்துல இவ்வளவுதான் இருக்கும்.
ஏமா இந்த செல்விக்கு மட்டும் அடி மேல அடியா பட்டுக்கிட்டு இருக்கு?
நான் தான் சொன்னேன்ல எனக்கு ஏதோ தப்பா தோணுது போவாதீங்கன்னு. கேட்டாங்களா? இப்ப தலையில கொய்யாப்பழம் விழுந்து மயங்கி விழுந்துட்டாங்களே. அவ உளுந்ததெல்லாம் இருக்கட்டும், இப்ப அவளை என்ன செய்ய? மயங்கி கிடக்காளே, இப்ப எப்படி கூட்டிட்டு போக?
செல்வி, செல்வி, செல்வி எந்திரி, செல்வி எந்திரி, செல்வி.
செல்வி அக்கா எந்திரிங்க.
ஐயையோ, செல்வி செத்துட்டாளா?
எட்டி பையன் காட்டாத, கொய்யாப்பழம் தானே மண்டையில விழுந்துச்சு, அதுக்கு எப்படி சாவா?
ஏற்கனவே மலை மேல இருந்து உள்ள பார்த்தாங்கல்ல, அந்த அதிர்ச்சியில் இருந்திருப்பாங்க. இப்போ கொய்யாப்பழம் டக்குன்னு உளுந்ததுனால ஹார்ட் அட்டாக் வந்து செத்துருப்பாங்களோ.
ஐயையோ, செத்துட்டானே, இப்ப என்ன செய்ய? அவ வீட்டுக்காருக்கு பிள்ளைக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல? முதல்ல இவளை எப்படி நம்ம கீழே இறக்கி கொண்டு போக முடியும்?
என்ன செய்யட்டி, நம்மளால தூக்கிட்டு போக முடியாது. போலீஸ்காரங்கிட்ட சொல்லி தூக்கிட்டு போக சொல்ல வேண்டியதா.
அடியே, போலீஸ்காரங்கிட்ட சொன்னீங்கன்னா நம்ம தான் கொன்னோன்னு சொல்லி நம்மளை பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க.
போலீஸ்ல உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியதானே?
அடியே சிம்ரன் கிறுக்கி, கொய்யாப்பழம் உளுந்து செத்துட்டாங்கன்னு சொன்னா யாராவது நம்புவாங்களா?
ஆமாட்டி, யாரும் சொன்னா நம்ப மாட்டாங்க. நம்ம தான் கொன்னுட்டோம்னு நினைப்பாங்க. அதனால பேசாம செல்வி டெட் பாடியை தூக்கி மலை மேல இருந்து தண்ணிக்குள்ள உருட்டி விட்டுருவோமா?
மலை மேல இருந்து உருட்டி விட்டோம்னா எப்படியும் டெட் பாடி கீழே தானே போகும். கீழே நிறைய பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க மேலே பட்டுட்டுனா கண்டுபிடிச்சிருவாங்கல்ல, எப்படி மேல இருந்து விழுந்துச்சு, யாரோ இருக்காங்க தள்ளி விட்டுட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்மளை தான் வந்து பிடிப்பாங்க.
ஐயோ வசமா மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன செய்ய?
ஐயோ எல்லாம் நம்மளால தான். நம்ம மட்டும் இப்படி மேலே ஏறி வராம இருந்திருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா?
இப்ப வருத்தப்பட்டு என்ன செய்ய? அதான் எல்லாம் நடக்க வேண்டியதெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டே. செல்வி செத்துட்டா, பாவம் திருந்தி செத்துருக்கா.
பேசாம ஒண்ணு செய்யுவோம், செல்வி காட்டுக்குள்ள காணாம போயிட்டான்னு போய் எல்லார்ட்டையும் சொல்லிடுவோமா?
அப்போ இந்த டெட் பாடி என்ன செய்ய?
டெட் பாடி இங்கேயே கிடக்கட்டும், சிங்கம் புலி நரி ஏதாவது வந்து திங்கட்டும்.
மாலாக்கா ஐடியா சூப்பராக இருக்கு. எங்க கூட தான் வந்தாங்க, செல்வி அக்கா காணாம போயிட்டாங்கன்னு எல்லார்ட்டையும் சொல்லிடுவோம்.
ஆமா, நம்ம இவளை இப்படியே போட்டுட்டு போனா கூட பிரச்சனை இல்லை. ஏதாவது சிங்கத்தை பார்த்து மயங்கி விழுந்திருப்பான்னு ஏதாவது ஒன்று சொல்லி சமாளிச்சிடலாம்.
மாலா, இன்னைக்கு உனக்கு ஐடியாக்கு மேல ஐடியாவா வந்துகிட்டே இருக்கே.
பிறவு மாட்டினோம்னா நம்மள ஜெயிலுக்குள்ள போவோம். ஆனா நம்ம தான் இவங்களை கொல்லவே இல்லையே, நம்ம ஏன் பயப்படணும்?
நம்ம கொல்லலைனாலும் நம்ம கூட இருந்திருக்கோம்ல.
கொய்யாப்பழம் உளுந்து எவ்வளவு சாவாலாமா? இவளுக்கு தலைவிதி இப்படி இருந்திருக்கு.
சரி நம்ம போவோம்.
கொய்யாப்பழம் உளுந்திருக்குன்னா இங்கே கொய்யாப்பழம் மரம் இருக்கே, சூப்பரு. சாப்பிட்றதுக்கு கொய்யாப்பழம் கிடச்சிட்டு.
இங்க ஒரு டெட் பாடி கிடக்கு, இவளுக்கு சாப்பிடறத பத்தியில பேசுதாளுக.
ஏம்மா பேய் பேய் பேய், செல்வி பேய் ஆயிட்டா.
இப்போ தானே செத்தாங்க, அதுக்குள்ளேயே பேயாயிட்டாங்க.
ஏம்மா பேய்.
நான் யாரு, எங்க இருக்கேன்? நான் யாரு, எங்க இருக்கேனா? நீ தான் செல்வி, இங்கதான் நிக்க. பாட்டி நீங்க யாரு? பாட்டியா? பேய் கூட உனக்கு திமிரு அடங்கலையா? என்னைய பார்த்து பாட்டிங்க.
ஏம்மா எனக்கு பயமா இருக்குமா, செல்வி பேய் ஆயிட்டாளே, இவளை என்ன செய்ய?
ஏக்கா பொறுமையா இருங்க, இவங்க இன்னும் சாவலைன்னு நினைக்க.
சாவலைன்னா ஒரு பெரிய கட்டையை கொண்டு மண்டையில போடு, செத்துருவா.
ஏக்கா அவங்க சாவலைன்னா சந்தோஷப்படுங்க, எதுக்கு சாவடிக்க சொல்லுதீங்க?
இல்லட்டி அவ செத்துட்டா, அவ பேய் தான். அங்க பாரு எப்படி நிக்கான்னு.
பயப்படாதீங்க மாலாக்கா, அவங்க இன்னும் சாவலை, மயக்கம் தெளிஞ்சு எந்திரிச்சிருக்காங்க.
சாவலையா? நான் கூட பேய் தான் வந்துட்டு போல நினைச்சேன்.
பாட்டி வயிறு பசிக்கு பால் தாங்க. என்ன டீ என்னைய பார்த்து பாட்டிங்க? ரோஸ் கவுனு போட்ட அத்தை, நீங்களாவது பால் தாங்க. இந்த பாட்டி பாலே தர மாட்டேங்காங்க.
என்னது ரோஸ் கவுனு போட்டா அத்தையா? என்னைய பார்த்தா உனக்கு அத்தை மாதிரியே தெரியுது.
உன்னையாட்டு பரவாயில்ல, அத்தைன்னு கூப்பிடுதா, என்னைய பாட்டின்னு கூப்பிடுதா, அதை கேட்க மாட்டேக்கே.
செல்வி அக்கா என்ன லூஸ் மாதிரி உளறிக்கிட்டு இருக்கீங்க?
ஐ ஒற்றை கம்பு எங்க அம்மாக்கு நல்ல யூஸ் ஆகுமே. ஒற்றை கம்பு கொண்டு போய் கொடுத்தா எங்க அம்மா சந்தோஷப்படுவாங்க.
யாரை பார்த்து ஒட்டுற கம்பு நீங்க?
வயிறு ரொம்ப பசிக்கு. ஐ நிறைய கொய்யாப்பழம் கிடக்கு, நல்லா திங்கலாம். M M M M M M M M M M. கொய்யாப்பழம் சூப்பரா இருக்கு.
ஏட்டி இவ என்ன டீ செய்யுதா? பார்க்க பயமா இருக்கே.
ஏக்கா கொய்யாப்பழம் மண்டையில் விழுந்ததுல மெண்டல் ஆயிட்டாங்களோ?
இவ நல்லா இருந்தாலும் நம்ம உயிரை வாங்குவா, மெண்டல் ஆனாலும் நம்ம உயிரை தான் வாங்குவா போல. என்னைய பார்த்து பாட்டின்ட்டாலே எனக்கு மனசே கேட்க மாட்டேக்கி.
என்ன கொய்யாப்பழம் சாப்பிட்டுட்டீங்களா?
பாட்டி சாப்பிட்டுட்டேன், போவுமா? வாங்க அம்மாட்ட போவோம். யார பார்த்து பாட்டி என்ன இன்னைக்கு ஒண்ணு என்ன பண்ணுதுன்னு பாரு.
ராதாக்கா கோவப்படாதீங்க. இப்போ அவங்களுக்கு நம்ம யாருன்னே தெரியல. அவங்க நம்மளை பார்த்து ஏதாட்டும் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் அவங்க மேலே கோவப்பட்டு என்ன ஆக போகுது? வாங்க நம்ம போய் ஏதாவது பண்ணுவோம்.
இவளை என்ன டீ பண்ண?
எல்லாரும் இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போவோம். கொஞ்சம் கொஞ்சமாக எப்படியாட்டும் சரியாகுதான்னு பார்ப்போம். கொஞ்சம் அதிர்ச்சியில் இருக்காங்கல்ல, அதனால இப்படி பேசுதாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் சரியாயிரும்.
ஆமாட்டி ராதா, நீ கோவப்படாத. இவ சின்ன பிள்ளை மாதிரி நடந்துக்கிட்டுதா. நம்மளும் அதுக்கு ஏத்த மாதிரி பேசிதான் இவளை எப்படியாவது ஏமாத்தணும்.
அதுக்குன்னு என்னைய பார்த்து பாட்டி என்ன சொல்லுவா? உன்னைய பாட்டின்னு சொன்னா உனக்கு தெரியும்.
ஏட்டி லூஸ் என்னத்தையாவது ஒன்று உளறிட்டு கிடக்கு, நீ அமைதியா இரு.
சரி லூசுங்கிறதுனால விடுதே, வாங்க போவோம். செல்வி வாரியா, அம்மாட்ட கூட்டிட்டு போறேன். ஐ பாட்டி அம்மாட்ட கூட்டிட்டு போ போறாங்க, ஜாலி ஜாலி. ஐயோ கடவுளே, இவ என்னைய பாட்டி பாட்டின்னு பாடா படுத்துதாளே.
பரவாயில்ல பாட்டி, லூச கையில பிடிச்சு கூட்டுவாங்க, ஏதாவது பண்ணி சரி பண்ணுவோம்.
இல்ல என் தலையெழுத்து, வாடி போவோம்.
இழந்த பழம் கொய்யாப்பழம் வாங்குங்கம்மா வாங்குங்க, நல்ல கம்மி விலையில தாரோம்.
எம்மாடி நல்ல வேளை சாப்பாடு வந்துட்டு. இந்தாங்கம்மா எல்லாரும் சாப்பிடுங்க. இந்த சாப்பாடை கண்டுபிடிச்சு கொண்டு வர்றதுக்குள்ள போதும் போதும் ஆயிட்டு. ரொம்ப பசிக்கிட்டி, ஆளுக்கு ஒண்ணு எடுத்து கொடுங்க.
ராதா கையில என்ன வச்சிருக்கு? மலையில பழம் மாதிரி இருக்கு. சின்ன வயசுல சாப்பிட்டது, நல்லா இருக்குமே, கொண்டாட்டி திம்பும்.
மங்கம்மா, உனக்கு இந்த பழம் ரொம்ப பிடிக்கும்ல?
ஆமா முருகேசா, எனக்கு நல்லா பிடிக்கும்.
தம்பி அந்த கட்டைய தாயே விளையாண்டுட்டு தாரே.
என்னது தம்பியா?
ஏட்டி அவர் வயசான மனுஷன், அவரை போய் தம்பின்னு சொல்லுதே. ஐ காண்டாமிருகம், எங்க அம்மா என்னைய சூக்கு கூட்டிட்டு போய் காட்டுனாங்க. என்னது காண்டாமிருகமா? பாட்டி இந்த பழத்தை பூரா எனக்கே கொடுங்க, நானும் எல்லாத்தையும் சாப்பிடுதேன். ஏட்டி என்னடி செல்வி உளறிக்கிட்டு இருக்கா?
ஏக்கா அது ஒரு பெரிய கதைக்கா. மண்டையிலே கொய்யாப்பழம் உளுந்து மயங்கி உளுந்துட்டா. எந்திரிச்சு பார்த்த பிறகு சின்ன பிள்ளை மாதிரி பேசுதா. கொய்யாப்பழம் உளுந்து மயங்கி விழுந்துட்டாளா?
ஆமாம், அந்த கொய்யாப்பழம் சோத்து பணம் தண்டிக்கு இருந்துச்சு. பிறகு உளுந்த மயங்கி விழ மாட்டாங்களா?
என்னட்டி சொல்லுவீங்க? கொய்யாப்பழம் உளுந்து மயங்கி உளுந்து இப்படி ஆயிட்டா?
ஆமாக்கா, என்னை பார்த்து அத்தைன்னு சொல்லிட்டா. எனக்கு மனசே கேட்க மாட்டேக்கி. இந்த ராதாவை பார்த்து பாட்டிங்க, முருகேசன் தாத்தாவை பார்த்து தம்பிங்க, நெட்டச்சியை பார்த்து ஒற்றை குச்சிங்க, இப்போ உங்களை பார்த்து காண்டாமிருகம்னு சொல்லியிருக்கா. இன்னும் யார் யார் என்னென்ன சொல்ல போறான்னு தெரியலையே.
எத்தே நீங்க அன்னைக்கு எங்க அம்மா கிட்ட சண்டை போட்டீங்கல்ல, இனிமே சண்டை போட்டீங்க கல்ல கொண்டு மண்டையிலே போட்டுருவேன்.
நான் எங்கடி உங்க அம்மா கிட்ட சண்டை போட்டேன்?
போட்டீங்க போட்டீங்க, அன்னைக்கு நீங்க சண்டை போட்டீங்க.
சரி, இனிமே சண்டை போட மாட்டேன்னு என்னைய மன்னிச்சிரு.
ஆ சரி தே, நீங்க நல்ல அத்தையா இருக்கீங்களே.
நீ நல்ல பிள்ளை தானே, அத்தை சொல்றதெல்லாம் கேப்பியா?
நான் அத்தை சொன்னா கேட்க மாட்டேன், பாட்டி சொன்னாதான் கேட்பேன். இங்க எத்தனை பாட்டி இருக்காங்க? இந்த கிறுக்கி என்னைய போய் பாட்டிங்களே.
ராதாக்கா கொஞ்ச நேரத்துக்கு பொறுத்துக்கோங்க.
இது என்ன அதிசய கதையா இருக்கு? கொய்யாப்பழம் உளுந்தா இப்படி பைத்தியம் பிடிச்சிட்டு? நம்பவே முடியலையே டி. அதுவே கீழே உளுந்து செத்த மாதிரி கிடந்தா நாங்கெல்லாம் பயந்துட்டோம் தெரியுமா, செத்துட்டா நினைச்சி.
சரி விடுங்க டி, நீங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு கொய்யா பழத்தை கொடுங்க, அவ கொஞ்ச நேரத்துல சரியாயிருவா. இவ கொஞ்ச நேரத்துல சரியாவறதுக்குள்ள என்னைய பாடா படுத்துவா போல. தம்பி வா, நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோம்.
எட்டி கட்டையை கொண்டு மண்டையை உடைச்சிருவேன்.
அவ பைத்தியமானாலும் பரவாயில்ல, எனக்கு வயிறு பசி தாங்க முடியல. முதல்ல ரெண்டு பழத்தை கண்ணுல காட்டுங்க.
ஆமாட்டி, எல்லாருக்கும் பசிக்கு, முதல்ல ஆளுக்கு ஒன்று எடுத்து கொடு. எனக்கு இழந்த பழம் தாங்க டி.
எனக்கு கொய்யா பழத்தை தாங்க, வயிறு பசிக்கு, முதல்ல அதை தின்னாதான் சரியா வரும்.
ஆ யாருக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க. இந்த அங்கே கூடையை பிடிங்க.
கூடையெல்லாம் பிடிக்க வேண்டாம், ஆளுக்கு ஒன்று எடுத்து கொடுத்துட்டு அந்த பக்கம் இருக்கிற ஆட்களுக்கு போய் கொடுங்க, எல்லாரும் பசியோட இருக்காளுக.
ஆ ஆட்டோ ஆட்டோ எல்லாருக்கும் கொடுக்கேன்.
முதல்ல இந்த லூஸ் அங்கிட்டு கூட்டிட்டு போங்க, சாப்பிட விட மாட்டா.
உன் பேரு மது தானே? ஆமாக்கா, என் பேரு மது தான். உங்க பேரு என்ன? என் பேரு சில்பா. அப்படியா? நீங்க எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? நான் இப்ப தானே வந்தேன், எல்லாரும் சேர்ந்து தானே மலை மேல ஏறி வந்தோம். ஐயோ அதை கேட்கலக்கா, நீங்க எத்தனை வருஷமா இந்த ஊர்ல இருக்கீங்கன்னு கேட்டேன். அதுவா, அது ஒரு ரெண்டு மூணு வருஷம் தான் ஆச்சு. இந்த ஊர்க்காரங்களெல்லாம் வந்த அன்னைக்கு பார்த்த உடனே எனக்கு பிடிக்கவே இல்லை. எல்லாரும் மேலேயும் நான் ரொம்ப கோவப்பட்டேன். ஆனா போக போக தான் புரியுது, இவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க, எல்லாரும் எப்படி ஒற்றுமையா இருக்காங்க. எனக்கு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. ஆமாட்டி, நானும் முதல்ல அப்படிதான் இருந்தேன். இவளுக்கு கூட எல்லாம் சண்டை போட்டுட்டு கிடந்தேன். பழி வாங்கணும்னு ஆட்கள் எல்லாம் கூட்டிட்டு வந்து இவளுகளெல்லாம் கடத்திட்டு போகலாம் பிளான் போட்டிருக்கேன். கடைசியில இவளுக்கு நல்லவளுகன்னு தெரிஞ்ச பிறகு நான் திருந்திட்டேன். கடத்திட்டு போக பிளான் போட்டீங்களா? எதுக்கு? இவளுகளை பார்த்த உடனே எனக்கு பிடிக்கவே இல்லை. குப்பை பிறக்கிற கூட்டம் மாதிரி தெரிஞ்சது. அதனால நான் கக்கூஸ் கழுவுற வேலையை எங்க ஆபீஸ்ல வாங்கி கொடுத்தேன். அந்த கோவத்துல இவளுக்கு என் ஆபீஸுக்குள்ள வந்து அடிச்சு நொறுக்கி கம்ப்யூட்டர்ல எல்லாம் தண்ணியை ஊத்தி ஆபீஸ் எல்லாம் பாடா படுத்தி போட்டுட்டு போயிட்டாளுக. அதனால மேனேஜர் மண்டையன் கோவப்பட்டு என் வேலையை விட்டு தூக்கிட்டான். ஐயோ, அப்புறம் வேலை போயிட்டு எனக்கு கவலையில தான் இந்த ஊருக்கு வந்து சேர்ந்தேன். அதுக்கு பிறகு இந்த ஊர்க்காரிகள்லாம் சும்மா கிடக்கல. எல்லாரும் சேர்ந்து என்னைய சந்திரமுகி வீட்டுக்குள்ள பேய் வீடு டீ பேய் வீடு அந்த வீட்டுக்குள்ள வேலைக்கு இன்டர்வியூக்கு அனுப்பி விட்டுட்டாளுக. நானும் போய் இன்டர்வியூல அட்டன் பண்ணதான் செஞ்சேன். ஆனாலும் அங்க ஒரு வேலை கிடைக்கவே இல்லை. என்னது பேய் வீட்டுக்குள்ள போனீங்களா? ஆமாட்டி, அந்த வீடு நல்ல ரொம்ப அழகா இருந்துச்சு. அங்க ஆளே இல்ல. ஒரு வெள்ளைய ஒருத்தன் உரிச்சு எடுத்த கோழி மாதிரி இருந்தான். அவன் தான் ஒரு பாத்திரத்துல போட்டு என்னத்தையோ கிண்டிட்டு கிடந்தான். அப்புறம் ஒரு மந்திரவாதி இருந்தாரு. எனக்கு அதெல்லாம் மறந்து போயிட்டுட்டி, அதெல்லாம் கேட்காத. ஐயோ பாவம், அப்ப உங்களுக்கு வேலையே கிடைக்கலையா? இந்த ஊர்க்காரிக்கு நம்மெல்லாம் செஞ்சது தப்புன்னு நினைச்சு தலைவர்கிட்ட பேசி எனக்கு இந்த ரேஷன் கடையில வேலை வாங்கி கொடுத்தாங்க. இப்ப கவர்மெண்ட் வேலை பாக்க. அப்ப இவங்க எல்லாம் செஞ்சது தப்பு தானே? இல்ல டி, நான் இவங்களெல்லாம் கக்கூஸ் கழுவ விட்டதுனாலதான் இந்த பிரச்சனை. நான் ஒழுங்கா இருந்திருந்தேனே இவளுகெல்லாம் இந்த பிரச்சனையை பண்ணிருக்க மாட்டாளுக. எல்லாத்துக்கும் காரணம் அந்த மேனேஜர் மண்டையன் தான். அந்த மேனேஜர் மண்டையன் யாருன்னு சொல்லுங்க, அவனை தூக்கி போட்டு மிதிக்க. அது வேற யாரும் இல்ல டி, மது. அந்த மொட்டை மண்டையன் உன் புருஷன் தான். ஐயோ, ஏன் வீட்டுக்காரர் அப்படி எல்லாம் பண்ணாரு? ஆமாட்டி, நல்ல ஒரு லட்சம் ரூபாய் சம்பளத்துக்கு நல்ல வேலையில இருந்தேன். ஒரு நிமிஷத்துல என்னை வேலையை விட்டு தூக்கி வீசிட்டான் அந்த மொட்டை மண்டையை. அவனை மட்டும் நான் சும்மா விடவே மாட்டேன். ஏக்கா மன்னிச்சிருங்கக்கா, அவர் பண்ணதுக்கு உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிட்டதே. பரவாயில்ல டி, நீ என்ன செஞ்ச? உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உன் மேல ஒரு தப்பும் கிடையாது. அப்படியாக்கா, ரொம்ப thanks. இந்த ஊர்க்காரிகளை ரொம்ப நல்லவளுக டி, அவளுகளை எல்லாருக்கும் உதவி செய்வாளுக. அவளுகளெல்லாம் நீ தாராளமா நம்பலாம். ஆனா செல்வி அக்கா தான் சொன்னாங்க, இந்த ஊர்க்காரங்களாம் ரொம்ப மோசமானவங்க, அவங்க கூட சேரக்கூடாதுன்னு. அந்த செல்வி ஒரு கிறுக்கி, எல்லார் கூடயும் சண்டை போட்டுக்கிட்டு அலைவா, யாரையும் அவளுக்கு பிடிக்காது. ஆனா இன்னைக்கு திருந்திட்டாங்கன்னு நினைக்க, மலை மேல இருந்து உள்ள பார்த்தாங்கல்ல, அதனால திருந்திருப்பாங்க. திருந்தினா ரொம்ப நல்லது. பெரியக்கா விளையாட வரீங்களா? பெரியக்காவா? யார பார்த்து பெரியக்கான்னு சொல்லுதே? உங்களைத்தான் பெரியக்கா, டவுசர் போட்ட பெரியக்கா, என் கூட விளையாட வரீங்களா? அடியே செல்வி, உனக்கு என்ன மெண்டல் பிடிச்சிட்டா? ஏக்கா நீங்க வரலன்னா போங்க, நான் நாத்தனார கூட்டிட்டு போறேன். நாத்தனாரு என் கூட விளையாட வரியா? நாத்தனாரா அப்படின்னா என்னது? நாத்தனாருன்னா ஒரு விளையாட்டு சாமா. வாரியா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம். எம்மாடி, உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு, நான் வரல. நான் கூப்பிட்டு நீ விளையாட வர மாட்டேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோயே, உங்க அம்மாட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன். அன்னைக்கு நீ மிட்டாயை என்கிட்ட புடுங்கி தின்னல, அதை எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்து உனக்கு அடி வாங்கி கொடுப்பேன். நான் எப்ப உங்ககிட்ட இருந்து மிட்டாயை புடுங்கி தின்னேன்? அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் உங்க வீட்டுல மொட்டை மாடியில விளையாண்டுகிட்டு இருந்தோமா, அப்ப நான் தின்னுகிட்டு இருந்த முட்டாயை புடுங்கி தின்னல, அதைத்தான் இன்னைக்கு போய் உங்க அம்மாட்ட சொல்லி கொடுக்க போறேன். அத்தைகிட்ட சொன்னா உடனே அவங்க உன்னைய அடிப்பாங்க. அத்தையா? அது யாரு? ரோஸ் கலர் கவுனு போட்டுட்டு இருக்காங்கல்ல, அதுதான் எங்க அத்தை. அட கொடுமையே, மாலா தான் ரோஸ் கலர்ல கவுனு போட்டுட்டு இருந்தா, அவளையா அத்தைன்னு சொல்லுதே? ஆ ஆமா ஆமா, மாலாத்த மாலாத்தைட்ட போய் சொல்லி கொடுத்துருவேன். ஏக்கா எனக்கு இவங்கள பார்த்தாலே பயமா இருக்கு. நீ பயப்படாத டி, நான் தான் கூட இருக்கம்ல, நீ ஏன் பயப்படுதே? இவங்களுக்கு என்னாச்சு, லூசு பிடிச்சிட்டா? ஆமாட்டி, பார்த்தா அப்படித்தான் தெரியுது. நான் தான் செல்பா கவர்மெண்ட் வேலை பார்க்க, இவளை எப்படி அடிச்சு சமாளிச்சிருவேன். பெரியக்கா நீங்க விளையாட வாரீங்களா, நாத்தனார அனுப்புதீங்களா? வாரமட்டி வாரேன், இரு இந்த கொய்யா பழத்தை தின்னுட்டு வாரேன். ஆ ஆ சரி, சீக்கிரம் வாயில போட்டுட்டு வாங்க. ஏ கடவுளே, இவ என்னை கொல்லாம விட மாட்டா போல. எதுக்கு இந்த பாடு படுத்துதா?
ஐயோ, இங்க எங்கேயுமே சிக்னலே கிடைக்க மாட்டேக்கே. சூர்யாக்கு ஃபோன் அடிச்சிடலான்னு பார்த்தேன். இப்போ நான் என்ன செய்ய? அவன் வேற தேடுவானே. எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருன்னு சொன்னான். நான் ஃபோனே பண்ணவே இல்லை. மர்மோளே, ஆண்டி, சாரி ஆண்டி, என்னை மன்னிச்சிருங்க. எல்லா பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். சரி, நடந்தது நடந்து போயிட்டு இப்போ என்ன செய்ய? என்ன இருந்தாலும் நான் இப்படிலாம் செஞ்சிருக்க கூடாது. நான் தான் நெட்டச்சிட்டு மேலே ஏறி பாப்போமான்னு கேட்டேன். உடனே அவளும் சரின்ட்டு வந்துட்டா. பரவாயில்ல, நடந்தது நடந்துட்டு இப்போ என்ன செய்ய முடியும்? அந்த பிரச்சனையை விடு. உங்களுக்கு என் மேல கோவம் வரலையா? கோவப்பட்டு என்ன செய்ய? ஏதோ சின்ன பிள்ளையில ஆர்வத்தில் செஞ்சுட்டீங்க. உங்க மேல கோவப்பட்டா என்ன ஆக போகுது? நடக்க வேண்டிய வேலையை பார்ப்போம். எப்படியும் வீட்டுக்கு போகணும்ல. சூர்யாக்கு ஃபோன் பண்ணிடலான்னு பார்த்தேன், சிக்னலே கிடைக்க மாட்டேக்கி. நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள எப்படியாட்டும் வீட்டுக்கு போக முயற்சி பண்ணுவோம். அப்பதான் அவங்களாம் தேட மாட்டாங்க. இருந்தாலும் அவனுக்கு ஃபோன் அடிக்கணும்ல. அவன் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்தான். நான் வந்ததுல இருந்து ஒரு தடவை கூட பண்ணவே இல்லை. விளையாட்டு ஆர்வத்தில் நீ ஃபோன் பண்ணியிருக்க மாட்டேன்னு நினைப்பான். அதனால விட்டுரு. நானும் ஃபோனை ஊர்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். ஐயோ, உங்க ஃபோன் இருந்தாலாட்டு சிக்னல் கிடைச்சிருக்குமே. அது சின்ன ஃபோன் தானே. எனக்கு என்னட்டி தெரியும் மலை மேலே வந்து மாட்டுவோன்னு. ஆண்டி, உங்களுக்கு என் மேலே கோவம் இல்லைல்ல? கோவம் இல்லட்டி, கோவப்பட்டு என்ன செய்ய? சரி, வந்ததே வந்துட்டோம். இந்த இடத்த பூரா சுத்தி பாரு. மேல இருந்து பார்க்க என்ன அழகா இருக்கு பாரு. ஆமா ஆண்டி, சூப்பரா இருக்கு. ஃபோன் பேச தானே முடியாது, போட்டோ எடுக்க முடியும்ல. இந்த இடத்த பூரா நல்லா போட்டோ எடுத்து வச்சுக்கோ. வீட்டில் போய் உன் புருஷன்ட்ட காட்டுவோம். ஆ சரி ஆண்டி.
வயிறு நிறைய சாப்பிட்டாச்சு, கொஞ்சோண்டு தண்ணியை குடிச்சாதான் சரியா இருக்கும்.
இங்க தண்ணி எவ்வளவு சுத்தமா சூப்பரா இருக்கு.
ஆமாம், இங்கே யார் குப்பையை போட போறா? அதனால நல்லா சுத்தமாக இருக்கும் தண்ணி.
எனக்கு இந்த தண்ணி டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. பேசாம இங்கே இருந்துடலாமான்னு பாக்கேன்.
தண்ணிக்காக நீங்க கிடந்தீங்கன்னா அங்க உன் பிள்ளைய யார் பார்க்க?
அதான் அந்த தலைப்பாக்கட்டு மண்டையர் இருக்காருல்ல, அவர் பாத்துக்கிடுவாரு.
எப்பா, நல்ல வயிறு நிறைய தண்ணி குடிச்சாச்சு. இப்போ நல்லா தூங்குனா சரியா இருக்கும்.
தூங்குனா சரியா இருக்குமா? இங்க வந்து படுத்து தூங்கவா வந்தோம். கீழே எப்படி போகணும்னு வழியை கண்டுபிடிங்க.
ராதாக்கா, சாப்பிட்ட உடனே மூளை வேலை செய்யாது. நல்ல ஒரு தூக்கத்தை போட்டால் தான் மூளை வேலை செய்யும்.
அடி பாவிகளா, நம்ம எங்க இருக்கோன்னே தெரியல. ஏதோ ஒரு மலை மேல ஏத்தி உட்கார வச்சிருக்காளுக. ஊர்ல இருந்தேன்னா இந்நேரத்துக்கு நான் என்னெல்லாம் செஞ்சிருப்பேன்?
என்ன செஞ்சிருப்ப? மத்தியானம் சாப்பிட்டுட்டு தூங்க தானே செய்வ. அதே மாதிரி இங்கேயும் வந்து தூங்கு.
ஆ, தூங்க தான் செய்வேன். தூங்கி முழிச்ச உடனே காப்பி குடிப்பேன். நீ காப்பி தரியா?
காப்பி தானே வேணும், ஏதாட்டி ஏற்பாடு பண்ணுவோம்.
அப்படியே ஒத்தரோசா காப்பிக்கு ஏற்பாடு பண்ணுவியா?
அது ரொம்ப ஈஸி டீ. ஏதாவது சட்டி பானை எங்கேயாவது மலை மேலே கிடக்கும். அதை எடுத்துட்டு வந்து அடுப்பை கூட்டி வச்சு அதில் தண்ணியை ஊற்றி நாலு கொய்யாப்பழ இலை அந்த இலை இந்த இலைன்னு பறிச்சு போட்டோன்னு வச்சுக்கோயேன், நல்ல மூலிகை காப்பி ரெடி ஆயிரும், குடிச்சுக்கிடலாம்.
ஆடி போடி இவளே, காப்பிக்கு ரெடி பண்ணுதேன்னு நான் கூட பால் சீனி காப்பி தூள்லாம் போட்டு நல்லா காப்பி போட்டு தருவேன்னு பார்த்தா இலையும் தலையும் போட்டு கொதிக்க வச்சு தாரேங்க.
காட்டுக்குள்ள உனக்கு இது கிடைக்கிறதே பெருசு. இதுல காப்பி பால் சீனிலாம் வேணுமாக்கும்?
ஆமாக்கா, ஒரு நாளைக்கு எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணுங்க. நம்ம இங்கேருந்து போகிறதுக்கு வழியை தேடுவோம்.
சரிடி, நானும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுதேன். எல்லாரும் கூடயும் இருக்க நல்ல சந்தோஷமா தான் இருக்கு. போன வருஷம் இப்படிதானே இருந்தோம், அதே மாதிரியே இருப்போம்.
எல்லாரும் ஒன்னா சேர்ந்து முயற்சி பண்ண எப்படியாட்டு தப்பிச்சு போயிடலாம்.
ஆனா போற வழியில சிங்கம் புலின்னு இருக்கே, அதை நினைச்சாதான் பயமா இருக்கு.
அதனாலதான் நம்ம மலையில இருந்து கீழே இறங்காம ஒரே இடத்துல எல்லாரும் மொத்தமா உட்கார்ந்துருக்கோம். இல்லைன்னா தான் அப்பதே இறங்க ஆரம்பிச்சிருக்கலாமே.
எப்படியாட்டு என்னை கீழே கொண்டு சேர்த்துரு ஒத்த ரோசா.
கவலைப்படாம இருட்டி, ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவோம், ஐடியா கிடைக்கும்.
சரி, தண்ணி குடிச்சாச்சுல்ல, வாங்க போவோம். இப்படி மலை மேலே கூட்டிட்டு வந்து போட்டுட்டாளுகளே பூ, எப்படி பூ வீட்டுக்கு போக?
கவலைப்படாம இரு மீனுக்குட்டி, எப்படியாட்டு போயிருவோம். இந்த பிள்ளையெல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு வழி பண்ணுவாளுக. தப்பு பூரா என் மேலதான். நான் மேலே ஏறி வந்திருக்க கூடாது. அந்த பிள்ளையில சத்தம் போட்டு நிறுத்தி இருக்கணும்.
நடந்தது நடந்துட்டு இப்ப கவலைப்பட்டு என்ன செய்ய மங்கம்மா?
இருந்தாலும் நான் அப்படிலாம் செஞ்சிருக்க கூடாதுல்ல பட்டு. என்னை எல்லாரும் மன்னிச்சிருங்க. பரவாயில்ல விடுட்டி, இதுவும் நல்லா தான் இருக்கு. எல்லாரும் ஒற்றுமையா ஒண்ணா உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ஊர்ல இருந்து ஆளாளுக்கு வீட்டுக்குள்ள வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போம்.
ஆமாப்பு, எனக்கெல்லாம் நேரமே இருக்காது. மீன் கடையை பார்க்கவும் கடலுக்கு மீன் பிடிக்க போகவும் இப்படியே தான் அலைஞ்சேன். இன்னைக்கு நல்லா டூர் வந்த மாதிரி ஜாலியாக இருக்கே.
நானும் எங்கேயுமே போனதே கிடையாது. ஒன்று எங்க ஊர்ல இருப்பேன், இல்லைன்னா மருமகளை பார்க்க இங்கே வருவேன். இப்படியே இருந்து பழகிட்டேன். இப்போ தான் மொதல் தடவையா டூருக்கெல்லாம் வந்திருக்கேன். சரி, கிடைச்ச இந்த ஒரு நாளை நல்லா யூஸ் பண்ணிக்கிடுவோம். நம்ம எல்லாம் ஜாலியாக சுத்தி பார்ப்போம், வைப்போம், நல்லா சந்தோஷமா இருந்துட்டு போவோம்.
இங்க எங்கேயும் போய் சுத்தி பார்க்க முடியாது. நாம இருக்கிற இடத்துலயே இருந்துக்கிட வேண்டியதா. சிங்கம் புலி யானைலாம் அலையுது.
என்ன டீ பயம் காட்டுதீங்க? ஆமா செல்லத்தாயி, யானை நிறைய அலையுது.
என்ன கிழவிகள் மாநாடு நடக்கு போல?
ஆமா, இவர் பெரிய குமர, எங்களை கிழவின்னு சொல்ல வந்துட்டாரு.
ஆமாட்டி, நான் குமரன் தான். M Kumaran son of Mahalakshmi.
முருகேசா, உங்க அம்மா பேர் பாக்கியலட்சுமி தானே?
சும்மா ஒரு பேச்சுக்கு அந்த படத்து பேரை சொன்னேன், உடனே ஆராய்ச்சி பண்ணுதாளுக.
முருகேசா, கீழே போறதுக்கு ஏதாவது வழியை கண்டுபிடிச்சியா? ஆமா முருகேசா, நீ தான் பெரிய இரும்பு மனுஷனாச்சே. எங்க எல்லாரையும் பத்திரமா கீழே கொண்டு விட்டுரு பாப்போம்.
நான் இரும்பு மனுஷன்தான், இருந்தாலும் இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால கொண்டு விட முடியாது. நீங்களே பார்த்துக்கோங்க.
ஆட தெரியாத சிலுக்கு காலில் சுளுக்குனாலாம்.
இதுக்கு மேல இங்க நின்னோம்னா கிழவிகெல்லாம் சேர்ந்து நம்மள அசிங்கப்படுத்துவாளுக. நம்ம நைஸா இடத்த காலி பண்ணிடுவோம்.
யோ வெடிகுண்டு முருகேசா, எங்களெல்லாம் காப்பாத்தும்.
வெடிகுண்டு முருகேசனா?
இளிச்சக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு இளிச்சக்கா. இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிரும். ராத்திரி போல காட்டுக்குள்ள எப்படி கிடக்க?
லட்சுக்குட்டி, அதை எல்லா பிள்ளைகளும் இருக்காளுகள்ல, நீ எதுக்கு பயப்படுத?
ஏக்கா, அவளுகளை நினைச்சுதான் பயப்படுதேன்க்கா. பிள்ளைகள் எல்லாம் இருக்காளுக, இருந்தாலும் ராத்திரி காட்டுக்குள்ள இருட்டா இருக்கும்ல, எல்லா விலங்குகளும் சத்தம் போடும், ரொம்ப பயமா இருக்கே.
ஆமா லட்சுமி, நீ சொல்றது உண்மைதான். பயமா தான் இருக்கு. இருந்தாலும் என்ன செய்ய, நம்ம பயந்தோம்னா அந்த பிள்ளைகளும் பயப்படுவாளுங்க. நம்ம தான் கொஞ்சம் தைரியமா இருக்கிற மாதிரி நடிக்கவாது செய்யணும்.
அதுவும் சரிதான் இளிச்சக்கா. பிள்ளைகளும் இருக்காளுக, வயசான பாட்டி எல்லாரும் இருக்காங்க. நம்ம தான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
நெருப்பு மூட்டுறதுக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கான்னு பாப்போம் டி. கிடைச்சதுன்னா நெருப்பு மூட்டி வச்சிட்டோம்னா விலங்குகள்லாம் பக்கத்துல வராது.
ஏக்கா, போன தடவை ஒரு டென்ட் கிடைச்சது இல்ல, அதுக்குள்ள நெருப்பு மூட்டுற பொருள் எல்லாம் இருந்துச்சு. அதனால தீப்பெட்டி கிப்பட்டி கிடைச்சதுனால நெருப்பு மூட்டி சமாளிச்சிட்டோம். இந்த தடவை ஒண்ணும் இல்லையே, என்ன செய்ய?
கஷ்டத்தை கொடுக்குற கடவுள் அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு நம்மளுக்கு ஐடியாவையும் கொடுப்பாரு. நீ பயப்படாத. இன்னும் ராத்திரி வரல, அதுக்குள்ள நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணி சமாளிச்சிடலாம்.
காளியாத்தா, மாரியாத்தா, எங்க எல்லாரையும் பத்திரமா வீட்டுக்கு கொண்டு சேர்த்துரு.